ஆண்டவரையே தொழுவோம் பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்து நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் பிரமாணிக்க முள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன் சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மணசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை செய்து நீர் எனக்கு செய்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோட நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் பரிகையுமாய் இருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலையும் புத்தியின் கெடுதலினாலையும் பாவ பழக்கங்களினாலையும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்தில் நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே என் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்தோசிரம் செய்கிறேன் நான் இனி வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்மாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் வைத்தியங்களையும் இதன் நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக்கொள்கிறேன் நான் தேவரிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாகியத்தை நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளில் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரஷித்தரளும் என்னை படைத்த பிதாவே எனக்கு முது திருக்கர ஆசீர்வாதம் தந்துருளும் தேவசுதனே என்னை கையேற்றுக் கொள்ளும் என்னை ஆதரித்து காப்பாற்றும் ஸ்பிரித்து சார்ந்துவே என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றுகரளும் அச்சிஷ்ட தேவமாதாவே பாவிகளுக்கு அடைக்கலமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் என் காவலான சமணசானவரே என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும்

தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்திருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவுது எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரித்தரலும் ஆமேன் thank you திருவெளிப்பாடு ஒன்பது ஆறு அக்காலத்தில் மனிதர் சாவை தேடுவார்கள் ஆனால் சாக மாட்டார்கள் சாக விரும்புவார்கள் ஆனால் சாவு அவர்களை அணுகாது எனக்கு அன்பானவர்களே நோவா காலத்தில் வாழ்ந்த மக்கள் தீயவர்களாக இருந்தனர் அவர்கள் செய்யும் தீமை நாளுக்கு நாள் பெருகியது அதை கண்ட கடவுள் துயரமடைந்தார் மனிதனை படைத்ததற்காக மனம் வருந்தினார் இறுதியில் உலகத்தை வெள்ளத்தால் அளித்தார் தற்போது உலகில் தீ பெருகி வருகிறது மீண்டும் ஒருமுறை கடவுள் உலகை தண்டிக்கப் போகிறார் உலகை அதன் தீச்செயலுக்காகவும் தீயோரை அவர்தம் கொடும் செயலுக்காகவும் நான் தண்டிப்பேன் என்று இசாயா பதிமூன்று பதினொன்றில் ஆண்டவர் கூறுகிறார் கடவுள் உலகை தண்டிக்கும்போது தாங்க முடியாத வேதனை உண்டாகும் அந்நாட்களில் திருவெளிப்பாடு எட்டு ஒன்பது ஆகிய அதிகாரங்களில் சொல்லப்பட்ட காரியங்கள் உலகில் சம்பவிக்கும் கடவுள் அனுப்பும் தண்டனையை மனிதர்கள் தாங்க முடியாமல் கடவுளை பழிப்பார்கள் பாறை இடுக்குகளிலும் குகைகளிலும் ஒளிந்து கொள்வார்கள் மேலும் சாவை தேடுவார்கள் ஆனால் சாக மாட்டார்கள் கடவுள் உலகை தண்டிக்கும் நாட்களில் உலகில் இருப்பவர்களுக்கு சாவு வராது அவர்கள் தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் யாரும் தப்ப முடியாது இப்படிப்பட்ட கொடூரமான நாட்களை காண விருப்பமா அல்லது வருகையிலே செல்ல விருப்பமா வருகையில் செல்ல விரும்பினால் இன்றே மனம் மாறுவோம் ஜெபிப்பமாக போல எங்களை தேற்றும் அன்பு ஆண்டவரே இந்த பிள்ளையை ஆசீர்வதித்து இவர்களுக்கு பரிசுத்தின் மீது ஒரு தாகத்தை ஏற்படுத்தும் ஆண்டவரே இவர்களுக்கு இழைப்பாறுதல் அமைதி மகிழ்ச்சி உடல்நலம் கொடுத்து ஆசிர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ிமடைந்த முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Ah, May my are 40 Power.